ஆமை மற்றும் அதன் நண்பர்கள். ஒரு பெரிய காட்டில் பச்சை நிறமான அழகான ஆமை இருந்தது. அது மிகவும் புத்திசாலி, ஆனால் மிகவும் மெதுவாக நடந்தது. அதற்கு இரண்டு சிறந்த நண்பர்கள் இருந்தார்கள், கூர்மையான முயல் மற்றும் புத்திசாலி குரங்கு. ஒரு நாள் ஒரு மோசமான நரி அந்த காட்டில் சுற்றி கொண்டிருந்தது. அது மிகவும் பசியாக இருந்தது. இந்த ஆமையை பிடித்து சாப்பிடலாம் என்று நினைத்தது. ஆமை அதை கவனித்துவிட்டு அதன் நண்பர்களிடம் உதவி கேட்டது. முயல் அதிவேகமாக ஓடி நரியின் கவனத்தை திருப்பியது. குரங்கு மரத்திலிருந்து பழங்களை கீழே வீசியது. நரி அதனால் பயந்து ஓடிவிட்டது. நண்பர்கள் இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் இல்ல. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.